ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னும் ஒரு அழகான காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
Okay. Look at the Buddha.
Passport? I always have my passport with me.
Me too. Good girl.
நீங்கள் முதல் முறை என்னுடைய காணொலியை பார்க்குறதா இருந்தால் ஒரு கால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. முதல் முறை வாராக்களுக்கு சொல்லுறேன், இது நாங்கள் நாலு பேர், நாலு ஃப்ரெண்ட்ஸ் கனடாவில் இருந்து பாலிக்கு வெக்கேஷன் வந்து நிற்கிறோம்.
நாங்கள் காலமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த ரைஸ் ஃபீல்டுன்னு சொல்கிறது அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஃபார்மர்ஸ் வந்து வயலில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
Hello? Yalini, does this look like Sri Lanka?
ah இந்த வாய்க்காலுக்கால தண்ணி போய் கொண்டிருக்குது.
Yeah. Because sweetheart, the car cannot come through this road.
Look at your questions. Very smart girl.
So we have to get to a point to get the car. Yeah.
வயல்வெளிகள் எல்லாத்தையும் பாருங்கோ. I know ஊரில் இருக்கிறாங்களுக்கு இந்த காணொளி கொஞ்சம் விசரா தான் இருக்கும்.
No, the breakfast does not come to our house.
இருந்தாலும் இப்படித்தான் Poly Indonesia இருக்குது.
We can get the breakfast to come to our house, but it does not.
காலமே நாங்கள் ஃபோன் கதைக்கிறவையோடு எல்லாம் கதைச்சு எல்லா இடத்தையும் காட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் காட்டி அரட்டி அடித்து கொண்டு அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். கனடாவுக்கு வந்தால் சரி, அடுத்த நாளே வேலை தொடங்கிரும். அதுக்கிடையில் பார்க்க வேண்டியது எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு ரெண்டு கிழமைக்கு இருந்துட்டு வருவோம்.
What comes off?
Yeah.
Yeah. This is what comes off and becomes that coconut that we get.
இந்த முழு தேங்காயில இருந்து என்னென்று நாங்கள் தேங்காயை புறும்பா எடுக்கிறோம் நாங்களாண்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் விளக்கம் தெரியாது. அதைத்தான் என் சினேகா வந்து சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறா, இப்படித்தான் இப்படித்தான் நடக்கிறதுன்னு சொல்லி. சில விஷயங்கள் இங்கே கனடாவில் இல்லை. அதால் சில இப்போ எங்கட பிள்ளைகளுக்கும் இதெல்லாம் வடிவா விளக்கம் தெரியாது. காணொலியில் மட்டும்தான் ஓ அம்மா இது தென்னை மரமா இது பனை மரமான்னு சொல்லி பாப்பினோம். இன்றைய நாள் இங்கே காலம சாப்பாடு இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் ஒரு ஹெல்த்தியாக எடுப்போம்ன்ட்டு நான் Beetroot fresh juice அடித்து கொடுப்பினோம்.
Me too. Me too, but they look nice.
பீட்ரூட் அந்த பாஸ்லி அதுகளெல்லாம் போட்டு அதுதான் நான் எடுத்தேன். நான் கொஞ்சம் காலமே சாப்பிட பசிக்கல, இருந்தாலும் எல்லாரும் எடுக்கணும் வந்துட்டு அந்த ஜூஸை வேண்டி குடித்தது.
Other one is good. This one, okay. Hi, Ash. You are in the video. Doing on purpose. Take the picture. That's so beautiful.
ஒரு துண்டு பானையும் வேண்டி சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே என்னவோ மரக்கறிகள் எல்லாம் போட்டு இருந்துச்சு. நம் சரி பரவாயில்லை.
பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்தது. சரி, நாங்கள் சும்மா இதில் இந்த ரோட்டில் நடந்து கடைகளுக்குள்ள போக போகிறோம். ஆல்கஹால் விற்கிற கடை பாலியில்.
ஆல்கஹாலுக்கும் யாழினிக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் சும்மா ஒருக்கா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் சொல்லிச்சுன்னா வா உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. சரி ஓகேண்டு போனாச்சு. போய் பார்த்தால் எல்லா இடமும் ஆல்கஹாலாக இருக்குது. ஆல்கஹால் விரும்புகிறவைக்கு இந்த கடை பிடிக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு இதுகளை பற்றி ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் சும்மா ஒருக்கா காணொலியை எடுக்கிறேன்.
ரைஸ் ஃபீல்டுக்கு வந்து நாங்கள் சிப் லைனிங் வந்து என் ஃப்ரெண்ட் செய்ய போறா சினேகா. நான் வந்து சிப் லைனிங்கும் செய்யல, ஒன்றும் செய்யல. சிப் லைனிங் எல்லாத்துக்கும் இந்த பாடி தாங்காது, அதால
சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துக்கு பேர் Tegallalang Rice Field. Tegallalang Rice Field தான் இந்த இடத்தின் பேர். வந்து நான் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டம்தான், பரவாயில்லை ட்ரை பண்ணி சொல்லுறேன்.
Yeah.
ஆங்காங்கே இப்படி ஒரு கூடு மாதிரி வச்சிருப்பினோம். இதுக்குள்ள இருந்து நல்ல வடிவாக படம் எடுக்கலாம். அதை வந்து பூக்களால் டெக்கரேட் பண்ணி இருக்கணும். இந்த பிளாஸ்டிக் பூவால் நல்ல வடிவாக இருக்கும். இந்த இடத்துல படங்கள் எடுக்கிறதுக்கு தான் கூட வாரது. அங்கால வந்து பாலி சுவிங்கில் இருக்கிற மாதிரி ஊஞ்சலும் இருக்குது.
Is he calling us?
Grab her purse, Yalini, please.
Zip லைனிங்கில் சினேகா போய் கொண்டிருக்கிறா. இப்படி இருக்கண்டு பாருங்க. இப்போ நான் இந்த காணொலியை எடிட் பண்ணிக்கல, ச்சே நானும் ஒருக்கா போயிருக்கலாம் போல இருக்கண்டு மிஸ் பண்ணிட்டேன்னு கவலைப்படுறேன். அதான் வாழ்க்கையிலே அந்தந்த நிமிடங்களை அனுபவிக்கணும். பிறகு வந்து யோசிச்சு கொண்டிருந்து பிரயோசனம் இல்லை. இப்போ என்ன மாதிரி உண்மையிலேயே எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது, நான் தான் அதை மிஸ் பண்ணிட்டேன் பாரு.
இந்த இடத்துல நாள் பூரா ஏன் நின்று கொண்டிருக்கலாம், அப்படி ஒரு வடிவான இடம்.
Huh? Sneha, how was the zip lining?
It was really fun. It was fun.
I know. You are not scared?
I'm not scared. I like this stuff.
<laughs>
I really like all this stuff. Very few things in adventure-wise that scare me. I like this. Probably this is the way I'm supposed to die.
She she did it. We are I am scared, so I didn't go. <laughs>
You think I should get a pizza?
ஒரு ரைஸ் ஃபீல்ட், ரைஸ் ஃபீல்டுக்கு முன்னுக்கு இருந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ இதில் இதில் தான் வச்சு சாப்பிட போகிறோம். மேலே அங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃபீல்டு எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலாக இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஆம், தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு.
Is that something too? We've seen, we gave it to see. Okay. I don't know. Remember. Walk down the. Oh yeah, that one. I I was dying just walking from there to there because like when you get out there, you have to go down, climb like a flight of stairs, and then. Hmm? Yeah. I would have liked it better if this, this stuff was like lemon lemon stuff. It's not lemon lemon, mixed.
Separate syrup for that, right?
I ask for it.
Oh, okay, okay.
I always ask for it.
When you ask, you will get it.
You don't ask, the answer is always no.
True.
நாங்கள் போகிற போகிற இடமெல்லாம் சாப்பாடு பசிச்சா வேண்டுவோம், இல்லையண்டா ஒரு சாப்பாட்டை வேண்டி எல்லாரும் பிரித்து சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை அனுபவிக்கணுமென்றதுக்காக, அதை பார்க்கணும், ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கணுமென்றதுக்காக தான் வாங்குறது.
என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்கிட்ட பீஸாவோட பண்ணியிருந்தவ நான் வேண்டி அதை சாப்பிட்றேன். வெஜிடே வெஜிடேரியன் வெஜிடேரியன் பீட்சா இந்தோனேசியா பாலியில் வெஜிடேரியன் பீட்சா கனதரம் நான் வேண்டி சாப்பிடணும்னு நினைச்சேன்னா நானா அதை வேண்டினவன் நான் பறித்து சாப்பிட்றேன். Thank you. That one is packed.
Pack two?
No, no, that one.
பாலியில் இது வந்து உண்மையிலேயே ஒரு ஃபேமஸான இடம். தலையிலக்கா ரைஸ் ஃபீல்டுண்டா எல்லாருக்குமே தெரியுமாம். அப்படி ஒரு நல்ல ஒரு இடம். அது மட்டும் இல்லை, இந்த கீழே ரைஸ் ஃபீல்டுக்குள்ளே அந்த வயலுக்குள்ளே நாங்கள் நடக்கலாம் போய். நாங்கள் போக இல்லை, ஏனெண்டா நாங்கள் வந்து எங்களோட மெயின் ஃபோக்கஸ் வந்து சினேகா வந்து ஜிப்லைனில் போகிறது. அது முடிய விட்டு அப்படியே நாங்கள் சும்மா லைட்டாக சாப்பிட்டுட்டு எங்களுக்கு டின்னர் இருக்குது, அதையும் இந்த தொடர்ந்து பார்க்க போகிறீங்க இன்னொரு இடத்துல. ஸோ அதுக்காக நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். கொஞ்ச நாளுக்குள்ளே எல்லாத்தையும் பார்க்கணும். அதால் எங்களுக்கு டைம் ஃப்ரேம் இருக்குது, டைம் லிமிட் இருக்குது. ஸோ அதை முடிச்சு கொண்டு அப்படியே போகிறோம். எங்களோட ஸ்கெட்யூல் போய்கொண்டு இருக்குது, சரியாக தான் போகுது.
இந்த ரைஸ் ஃபீல்டு எல்லாம் முடிச்சு கொண்டு நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்றால் சாத்திரம் பார்க்குறதுக்கு. அதாவது இந்த ஃபார்ம் ரீடிங் பாலியில் வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லுவினோம். ஃபார்ம் ரீடிங் கையை பார்த்து சாத்திரம் சொல்கிறதாமண்டு. சரி ஓகே வாங்கோ போவோம்னு சொல்லி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் கேட்டா போல், சரி ஓகே அதையும் பார்ப்போம் போய் இப்போ என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லி போட்டு பண்பலாக போனது. போனால் அங்கே க்ளோஸ் பண்ணிட்டினமாம். ஆனால் அந்த சுற்றாடல் இப்படித்தான் இருந்தது. நல்ல அழகாக பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு நல்ல வடிவாக இருந்தது. அந்த வீடே ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருந்தது. சும்மா ஒருக்கா போயிட்டு அங்கவே க்ளோஸ். ஸோ நாங்கள் வந்துட்டோம் திரும்பி. எங்களுக்கு அது பலன் இல்லைன்னு நினைக்கிறேன். நாங்களும் பண்ணாதான் போனது.
மழை வந்து குழப்பிட்டுது. அதால நாங்கள் அவசரமாக நாங்கள் கடை விழாக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் அங்கே போய் அங்கே போய் எல்லா இடமும் போய் எங்கட விழாக்கு வந்தாச்சு.
வந்து திருப்பி நாங்கள் எல்லாம் வெளிக்கிட்டு போட்டு இப்போ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போகிறோம். சீ சால்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க, ஒரு வித்தியாசமான ஒரு ரெஸ்டாரண்ட்.
நாங்கள் சாப்பிட போகிறோம் டின்னர். இது அங்கால வந்து பீச் பீச் கிளப். நல்ல ஒரு அட்மாஸ்பியராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு நல்ல வடிவாக இருக்குது. அங்கால பீச் எல்லாம் இருக்கு பாருங்க. பீச்சுக்கு பக்கத்தில் இருந்து சாப்பிட்றது. போகிற படியில் இப்படி பானை மாதிரி வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கணும். அடிக்கடி மழை வாரதால இப்படி குடைய குடைய வந்து சாடிக்க வச்சிருக்கணும் பாருங்க. அடிக்கடி இந்த இடத்துல மழை வரும். இன்னும் வடிவாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு இந்த இடம் நல்ல வடிவாக இருக்கு. சீ சால்ட்.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி போட்டு தான் வந்த நாங்கள். இது கொஞ்சம் ப்ரீ புக்ட் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்றதுக்காக சர்ச் பண்ணி பார்த்து தான் போகிறது. எல்லா இடமும் போய் டைமை நாங்கள் வேஸ்ட் ஆக்கல. அது ஏனெண்டா எங்களுக்கும் லிமிட்டடான டைம் தானே, கொஞ்ச நாள் தான் நீங்கள் நிற்போம் பாலியில். அதால் எல்லாம் பார்த்து பார்த்து ரிவ்யூவல் எல்லாம் பார்த்து தான் போகிறது. நாங்கள் கனடாவிலே இருக்கைக்குள்ளேயே எல்லாருமே பார்த்து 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 சர்ச் பண்ணி வச்சது.
Open your menu.
இந்த ரெஸ்டாரண்ட் உள்ளுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் இப்படித்தான் இருக்குது. நல்ல ஒரு சர்வீஸ், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது இந்த சாப்பாடு. சீ ஃபுட்டுன்றபடியால் கடல் உணவுகள் மட்டும்தான் இங்கே சாப்பிடலாம். கணக்கண்டு நாங்கள் ஓட பண்ணல, எல்லா இடமும் ட்ரை பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் ஓட பண்ணி சாப்பிட்டு நாங்கள்.
சீ சால்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த நாங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி போட்டு தான் இங்கே வந்தது. வேறு லெவல் அட்மாஸ்பியர். ஸோ எங்களோட டேபிள் அந்த இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த அட்மாஸ்பியர். ஸோ இதில் இருந்தும் சாப்பிடலாம். உள்ளுக்குள்ளே அந்த அவுட் சைட் ரூஃப் ஓப்பன் ஓப்பனாக இருக்குது, அதுலேயும் சாப்பிடலாம். பாருங்க எப்படி இருக்குண்டு.
இது வந்து இந்த வாட்டர்மெலனை வந்து வினிகரில் ஊற விட்டு பிக்கிள் வாட்டர்மெலன் சொல்லி தந்தவ.
Pickle watermelon.
Mackerel mayo, same like that, but this on the ritual, yeah. That mackerel piece we mix with the mayonnaise, and then we roll with spinach and also the seaweed, and then we bake with kusamba sea salt. Yeah.
இந்த பான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல வித்தியாசமான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு நல்லா இருந்தது. இதுதான் அப்படைசர், முதல் சாப்பிட்றதுக்கு முதல் சாப்பாடு தந்தவ. இது ஒரு கம்ப்ளிமெண்டரியாக தந்தவ. இதுதான் நானோட பண்ணினேன். நான் ஒரு துண்டு மீனும் ஹொட் சோஸும் கொஞ்சம் சலாட்டும் வச்சு அவ்வளோதான் சா நானோட பண்ணினேன். நான் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓட பண்ணி போட்டு நாங்கள் அப்புறம் மாற்றி மாற்றி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு நாங்கள்.
இண்டியான் பொழுது ஒரு மாதிரி போயிட்டுது. இருட்டுக்குள்ள காணொளி எடுக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதோ தெரியல. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம்.